மந்திரம் என்றார். சன்மார்க்கத்து 3 படிகள் தாங்க, ரொம்ப பக்கங்க கடவுள் அருள் சாமி. சன்மார்க்கத்து 3 படி தான். சிற்சபை, பொற்சபை, ஞான சபை, 3 படி தான்.
நான் லாபம் நஷ்டம் அப்படின்னு நினச்சிங்க.
ஐயா சிற்சபை, பொற்சபை, ஞான சபை, லாபம் சிற்சபை, பொற்சபை, ஞான சபை, 3 படி தாங்க.
அப்படி இல்லை. சரி.
3 இப்போ பார்த்தீங்கன்னா ஞான சபையை ஐயா நம்ம கழுத்துக்கு மேலே இருக்கிற அமைப்பை தான் ஞான சபையை பெருமான் அமைச்சுக்கிறார். தெற்கை பார்த்தாலும் நான் கரெக்டாக உக்காந்துங்கிறேன். இப்போ தெற்கு தானே சாமி இது, வடக்குலேருந்து தெற்கை கரெக்டாக உக்காந்துக்கிறேன்.
ஆமாம், இருக்கு.
இது மாதிரி ஞான சபை இருக்குதா? இந்த பக்கம் பார்த்தா சிற்சபை. இந்த மாதிரி இது சிற்சபை சாமி, இது பொற்சபை, இது ஞான சபை.
அருமை.
இதுதான் பெருவெளியில். இந்த சிற்சபையில் கருப்பா இருக்கா, பொற்சபை கருப்பா இருக்குதா மைய கண்ணு விழி?
ம்.
அதனால தான் கருப்பு பெயிண்ட் அடிச்சுக்கிறார் சுவாமி. அங்க கருப்பு பெயிண்ட் ஏன் அடிக்கிறார் கோவில்ல? கொழுப்பா அவருக்கு. நம்ம கண்ணுல கருப்பு இருக்குது, அந்த கருப்பை தான் கதவுல அடிச்சுக்கிறார். அந்த கருப்பு உள்ளதான் ஜோதி இருக்குதுன்றத திறந்து காமிக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. இந்த அற்புதங்க இது. ஒரு நாளைக்கு 21,600 முறை தான் இரவு பகலா மூச்சு விடணும். 21,500னா பாருங்களேன், 20ல 10, அதில் ஒரு 500, 10,500, 600, ஒரு 300, 10,800 முறை இழுக்கணும். 10,800 முறை விடணும். புசு புசுன்னு அடிச்சுன்னா சீக்கிரம் செத்து விடுவேன். வேக வேகமாக ஒன்னா சீக்கிரம் செத்துடுவேன். மூக்கப்படியும் சாப்பிட்டு மூச்சு வாங்கி தூங்கினா சீக்கிரம் செத்து விடுவோம் நம்ம. இதெல்லாம் பார்த்துங்க கவனமா. பெருநடை, பெருவோட்டம், பெரும்பேச்சு, பெருந்தூக்கம், பெருவுணவு, இவையெல்லாம் தவிர்ச்சுன்னா ரொம்ப நாளைக்கு வாழலாம். உயர்ந்த செய்தி இது, சத்தியமான செய்தி. தூங்கக்கூடாதுங்க நிறைய நேரம். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான், ஏக்கம் தவித்தான் இருளறுத்தான், என்னை என்று அப்பா என்று இறைவன் என்னை அணைத்தான், அழைத்தான் என்னை அணைத்தான், வேண்டது எல்லாம் தந்தான். உனக்கும் நான் தர்றது தயாராகவே, தூக்கத்தை குறை. பாதி இரவில் எழுந்தருளி பாவியேனை எழுப்பி அருள் ஜோதி அளித்து என் உள்ளகத்தே சூழ்ந்து கலந்து துளங்குகின்றாய். நீதி நடம் செய் நிதி நான் பெற்ற நெடும்பேற்றை ஓதி முடியாது, என் போல் இந்த உலகம் பெறுதல் வேணுமனே. அடே அப்பா, ஏன் அந்த பாவியேன்னு எழுப்பின்னு சொன்னான்னு பார்த்தீங்கன்னா, 12 மணி நேரத்துக்குள்ள படுத்துன்னு கொட்டை விட்டு தூங்குறா ஒரு முட்டா பையன்னா அவன் பாவின்னு பாவி கணக்குல.